வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. ஆரணி அருகே உள்ள நரியம்பாடி கிராம தேவதை ஸ்ரீ மண்டியம்மன் ஆலயத்தில் நூற்றி எட்டு குடம் பால் அபிஷேகம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த நரியம்பாடி கிராம செய்யார் நதிக்கரையில் அமைந்துள்ள கிராம தேவதை ஸ்ரீ மண்டியம்மனுக்கு ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு வியாழக்கிழமை அன்று காலை நரியம்பாடி கிராமத்தில் உள்ள விநாயகர் கோவிலிலிருந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மன்றத்தில் உள்ள பெண்கள் செவ்வாடை அணிந்து நூற்றி எட்டு பால்குடம் தலையில் சுமந்து ஊர்வலமாக சென்று கிராம தேவதை ஸ்ரீ மண்டியம்மனுக்கு பாலபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மன் பல்வேறு மங்கள பொருட்களால் அபிஷேகம் செய்து பூக்களால் அலங்கரித்து அம்மனுக்கு தீபதூப ஆராதனை நடைபெற்றது. அப்பொழுது பக்தர்கள் ஓம் சக்தி ஓம் சக்தி என கோஷமிட்டனர். பின்னர் பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நரியம்பாடி, ராமநாதபுரம், சென்னை, வேலூர், மேலனூர் ஊர்களில் இருந்து பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று சென்றனர்.